அனைவருக்கும் வணக்கம். தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் மாவட்ட மக்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னென்னா, நம்ம வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 29th September 2024 Baisuhalli நமது விஜய் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மற்றும் கேன்சர் சென்டர் நம்ம தருமபுரியில் ஒரு மாபெரும் ஃப்ரீ ஹெல்த் கேம்ப் நடத்த போகிறாங்க. அதில் நான் டாக்டர் ஸ்ரீனிவாசன், சர்ஜிக்கல் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட், உங்களோட ஜாயின் பண்ணுறேன். இதில் யாருக்கெல்லாம் வந்து கல்லீரல், இரைப்பை குடல் மற்றும் ஹெமராய்ட்ஸ், பைல்ஸ் போன்ற தொந்தரவு இருக்கவங்களுக்கு இலவச ஆலோசனை மற்றும் அதுக்கான ஃபர்தர் ட்ரீட்மெண்ட்கான ஆலோசனைகள் வழங்கப்படும். கல்லீரல்ன்ற பட்சத்தில் நிறைய பேருக்கு ஜாண்டிஸ் இருக்கலாம், இல்லை கல்லீரலுக்கு நாள்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை கணையத்தில் டியூமர் மற்றும் பேங்க்ரடைட்டிஸ். அடுத்து காமன் ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா பித்தப்பைக்கல், என்ன பண்ணலாம், சர்ஜிக்கல் தேவையா இல்லையா, எல்லாருக்கும் நம்ம இலவசமாக ஆலோசனை வழங்குறோம். நான் மட்டும் இல்லை, என்னோட மற்ற ஸ்பெஷாலிட்டி டாக்டர்ஸ், மகப்பேறு சிறப்பு பிரிவு டாக்டர், இருதயம் மற்றும் ஆன்ஜியோ போன்ற ஸ்பெஷாலிட்டி டாக்டர்ஸ், கார்டியாலஜிஸ்ட், மூளை தண்டுவட சிறப்பு பிரிவு மருத்துவர் நியூராலஜிஸ்ட், எலும்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை ஆர்த்தோபெடிஷியன் வராங்க. மேலும் யூராலஜிஸ்ட், குழந்தைங்களுக்கான பீடியாட்ரிஷியன். ஸோ எல்லோரும் என்னோட இங்கே கேம்பில் ஜாயின் பண்ணுறாங்க. மேலும் இது மட்டும் இல்லாமல் கதிர்வீச்சு சிறப்பு சிகிச்சை மற்றும் புற்றுநோய்க்கான கீமோதெரப்பி அண்டு சர்ஜிக்கல் ஆன்காலஜிஸ்ட் அறுவை சிகிச்சை நிபுணரும் நம்மளோட ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ இது எங்கே நடக்கிறதுனா, நம்ம தருமபுரி செங்குந்தர் மண்டபத்தில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடைபெறுது. கேம்பில் வர எல்லாருக்கும் இலவச மருத்துவ ஆலோசனை மட்டும் இல்லாமல் இலவச மருத்துவ பரிசோதனைகளும் செய்யப்படுது. மேலும் தேவைப்படுற பேஷண்ட்ஸுக்கு இலவசமாக மெடிசன்ஸும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஸோ யாருக்கெல்லாம் தேவைன்ற பட்சத்தில் உங்களுக்கு, உங்களோட உறவினர்களுக்கு இந்த மெசேஜை ஷேர் பண்ணுங்கள். ஸோ வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தருமபுரி செங்குந்தர் திருமண மண்டபத்தில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.